அனைத்து பெரியோர்களுக்கும் நண்பர்களுக்கும் கணியரின் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற சிறப்பான தகவல் என்னன்னு கேட்டீங்கன்னா, குரு பெயர்ச்சி வாக்கிய முறைப்படி எப்படி இருக்கும், எப்ப பெயர்ச்சி ஆகிறாரு, குரு எந்தெந்த ராசிக்கு என்ன நிலைமையில இருக்காரு, அவர் என்னென்ன பலனை கொடுக்க போறாரு அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். வாக்கிய முறைப்படி வருகிற சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பதினொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் ஒன்னு இருபத்தி நாலுக்கு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பயிற்சி ஆகிறார். இதுல எப்போதுமே ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆவாரு. அதோட ஒரு சில நேரம் இருப்பாங்க. இந்த டைம் என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, மிதுன ராசியில இருந்து சித்திரை மாசம் இருபத்தெட்டாம் தேதி மிதுன ராசிக்கு வராரா, அதுக்கு அடுத்து என்னன்னா புரட்டாசி மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆங்கில தேதி வந்து எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை ஆறு மணி ஐம்பத்தி அஞ்சு நிமிஷத்துக்கு கடகத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்படி அங்கேயே இருக்கிறது இல்லை. அப்புறம் என்ன பண்றாரு, மார்கழி மாசம் ஆறாம் தேதி இருபத்தி ஒன்னு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை ஆறு இருபது காலையில கடகத்துல இருந்து வக்கரமாக மிதுன ராசிக்கு மீண்டும் பயிற்சி ஆகிறார். அப்ப கிட்டத்தட்ட இந்த வருடம் மட்டும் மூணு பலன்களை சொல்ல வேண்டியது இருக்கு. மூணு ராசிக்கு உரிய பலன்கள் மாறி மாறி வரும். டக்குன்னு அஞ்சு மாசம் கழிச்சு கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அப்ப எப்படின்னாக்கா ஒரு நிலையான பலன்கள் இருக்குமா அப்படின்னாக்கா ரொம்ப குறைவு. அப்ப அதுல இருந்து ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு திருப்பியும் வக்கரமாக மிதுன ராசிக்கு வந்துடுறாரு. ஆக ஒரு ஒரே மாதிரி பலன்கள் வர்றது வாய்ப்பு ரொம்ப குறைவு. சரி, குரு பெயர்ச்சி வச்சு எப்படி பலன் சொல்றது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப அவங்கவுங்க சந்திரனுக்கு கோச்சார குரு எந்த ராசியில வர்றாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப தெரிஞ்சுக்கிட்டோம்னா, அதாவது ஜென்ம, அதாவது குரு சந்திரன் இருக்க ராசிலேயே வந்தா அதுக்கு ஜென்ம குருன்னு பேர். இப்ப சந்திரன் நிற்கும் ராசியில இருந்து இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடத்துல குரு இருந்தார்னா அவங்களுக்கெல்லாம் அமோகமான காலம்னு பேர். அப்ப மற்ற இடங்கள் எல்லாம் அவ்வளவு திருப்தியான அமைப்புல இல்லை. இப்ப நம்ம இந்த குரு வந்து இருக்கும் ஸ்தானத்துக்கும் பலன் கொடுக்க போறோம். அவர் பார்க்கறத வச்சும் அதுல அதன் மூலியமா ஏதாவது நற்பலன்கள் கிடைக்குமா அப்படின்றது ரெண்டு விஷயத்தையும் பார்க்க போறோம். ஏன்னா பார்வையை வந்து அதிகமா நம்ம கணக்கு எடுக்க வேண்டியது இல்லை என்றாலும் கூட ஒரு மோசமா ஒரு பலகீனமான அமைப்புல உட்கார்ந்து இருக்கும் போது பார்வையினாலாவது ஏதாவது நற்பலன்கள் கிடைக்குமா அல்லது வேற யார் மூலியமாவது நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இப்ப வந்து நம்ம பார்க்கறத வந்து வாக்கிய முறைப்படி நம்ம குரு பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்க போறோம். கடகத்தினுடைய சின்னம் எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா நண்டு. அதாவது எலி வலையா இருந்தாலும் தனி வலைன்னு சொல்ற மாதிரி நண்டுக்கும் தனி வலை உண்டு. இது எப்போதுமே நீர்நிலைகள்ல இருக்கக்கூடியது. அப்ப இவங்க இருக்கிற இடம் எப்போதுமே மகிழ்ச்சியாகவும் குளிர்ச்சியாகவும் இருக்கும். அதே மாதிரி இந்த கடகராசிக்காரவங்களோட வாழ்க்கையை போய் பார்த்தீங்கன்னா யாரையாவது ஒருத்தர் உருவாக்கிக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் பெரிய பிளஸ் பாயிண்ட். இவங்க மற்றவர்களை உருவாக்குபவர்கள். உருவாக்கி கரெக்டா ஒரு ஸ்டேஜுக்கு வந்தோடனே இவங்களை தூக்கி போட்டு வேற ஒருத்தர் உட்கார வைப்பாங்க. அதுதான் பிரச்சனை. இதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நண்டு பார்த்தீங்கன்னா தன்னோட உடம்பை வெடிக்க வச்சுதான் நண்டுகளோட குஞ்சுகள்லாம் வெளியில வர வைக்கும். அந்த குஞ்சு பொறிச்ச அழகை பார்க்க முடியாது. இது மாதிரிதான் அவங்க வாழ்க்கை முழுவதும் இருக்கும். எல்லாத்தையும் உருவாக்குவாங்க. ஒரு உருவாக்கி ஒரு செட்டில் ஆகி அவங்க அவங்களால் பயன் பெற போறாங்க அப்படின்னு சொல்லும் போது இவங்கள அந்த பிளேஸ்மெண்ட்ல இருந்து தூக்குவாங்க. இது மாதிரிதான் நிறைய பேருக்கு எப்போதுமே வாழ்நாள் முழுவதும் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அதை பத்தி அவங்க கவலைப்படவே மாட்டாங்க. இந்த இடத்துல உருவாக்கிட்டோம், இன்னொரு இடத்துல போய் இன்னொருத்தர் உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லி போகக்கூடியவர்கள் தான் இந்த கடகராசிக்காரவங்க. இவங்களுக்கு பதினோராம் இடம் லாபஸ்தானத்துல இருந்து எத்தனையோ பிரச்சனைகள் எல்லாம் சரி பண்ணி கொடுத்தாரு. அஷ்டமச்சனியுடைய பாதிப்பை குறைச்சு கொடுத்தாரு, கண்டகச்சனியுடைய பாதிப்பை கொடுத்து குறைச்சு கொடுத்தாரு, பாக்கியஸ்தானத்துல ராகு இருந்தாரு, அந்த பிரச்சனைகள்லாம் சரி பண்ணி கொடுத்தாரு. இவங்களுக்கு பொன்பொருள் சேர்க்கையில எந்த பிரச்சனையும் இல்லாம இருந்துச்சு. இதுல பதவி சார்ந்த விஷயத்திலையும் மிகப்பெரிய வெற்றிகள்ல இருந்தவங்க தான் கடகராசிக்காரவங்க. எதிர்பாராத பெரிய பதவிகள்லாம் எல்லாருக்குமே கிடைச்சிச்சு. வேலையில இருக்கவங்க எல்லாருக்கும் சிறப்பா இருந்துச்சு. இப்ப என்ன அப்படின்னு சொன்னோம்னா, இப்ப பனிரெண்டுல குரு வர்றாரு. பனிரெண்டுல குரு வர்றது மட்டும் இல்ல, ஜென்மத்துல வேற குரு வரப்போறாரு. எது? அக்டோபர் நவம்பர்ல. அப்ப இந்த ரெண்டு சூழ்நிலையும் எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, மனிதர் அதாவது நம்ம பொதுமக்களுக்கு ஒரு பலன் இருக்கு, அரசியல் சார்ந்தவங்க பிரபலமாக இருக்கிறவங்க அவங்களுக்கு வேற மாதிரி ஒரு பலன் வரும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜென்ம குரு வனவாசம்னு சொல்லுவோம். அதாவது அக்டோபர் நவம்பர்ல ஜென்மத்துல குரு வரப்போறாரு, அப்ப இடமாற்றம் சொல்லுவோம். ஆனா இந்த டயத்துல பிரபலமாக இருக்கிறவங்களுக்கு பதவி கிடைக்கும். அப்ப எவ்வளவு மாற்றங்களுக்கு பாருங்க. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி நிறைய பலன்கள் மாறுபடும். நம்ம சாதாரண வேலைக்கு போறவங்களுக்கு ஒரு பலன் உண்டு, தொழில் பண்றவங்களுக்கு ஒரு பலன் உண்டு, விவசாயிகளுக்குன்னு ஒரு தனி பலன் உண்டு, பிரபலமாக இருக்கக்கூடியவங்களுக்குன்னு ஒரு பலன் உண்டு. அப்ப இந்த எல்லா பலனையும் நம்ம பார்க்க போறோம். அதாவது பதினொன்னுல குரு இருக்கும்போது அவனோட கிரீடத்தை யாருனாலும் இறக்கவே முடியாது. பனிரெண்டுல குரு வரும்போது ராவணனை வந்து அதாவது ஜெயிக்கவே முடியாதுன்ற சூழ்நிலையில இருக்கும்போது பனிரெண்டுல குரு வரும்போதுதான் ராவணனை தோக்கடிக்கப்படுகிறான், ராவணன் தோக்கடிக்கப்படுகிறான். அப்ப வன்மை உற்றிட ராவணன் முடி பனிரெண்டிலே வீழ்ந்ததும் அப்படின்னு நம்ம குடும்ப ஜோதிடத்துல பழைய நூல்கள் எல்லாம் கொடுத்திருப்பாங்க. கெண்ட தோஷம் அப்படின்னு சொல்லப்படுறத அந்த பன்னெண்டுல குரு வர்றதுக்கு பலன்கள். அதுபோக தூர தேசம் போகுதல், துக்கம் ஏற்படுதல், தன நட்டம் ஏற்படுதல், திசை அதாவது நிலையில் மாற்றம், அவங்க என்ன நிலையில இருக்காங்களோ அதுல ஒரு மாற்றம் ஏற்படும். இது பன்னெண்டுல குரு வரும்போது. சரி, இந்த பன்னெண்டுல குரு வர்றது உங்களுக்கு பெரிய பாதிப்பை தருதுன்னா ஒண்ணுமே கவலைப்பட வேண்டியது அவசியமே இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா எல்லா இதுக்கும் ஒரு வருஷத்துக்குல இருந்து, அதாவது பதினோரு மாசத்துல இருந்து ஒரு வருடத்துக்கு பலன் உண்டு, குரு பலன், குருவினுடைய பயிற்சி இருக்கும். ஆனா இந்த வருஷம் உங்களுக்கு பெரிய தாக்கங்கள் வராது. ஒரு அஞ்சு மாசம் இருக்கிறார். அஞ்சு மாசத்துல இருந்து அக்டோபர் வரைக்கும் இருக்காரு. அக்டோபர், நவம்பர் இதெல்லாம் உங்களுக்கு கடகராசி ஜென்ம குருல வந்துறாரு. இந்த பதவி சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு வராது. அடுத்தது இடமாற்றம் பெருசா, அதாவது இடம் மாறுறதுனால நன்மைகள் கிடைக்கும். அப்ப ஒரு நிறைய பிளஸ் பாயிண்ட் இருக்கு. அதுக்கு அடுத்து என்ன பண்றாரு, வந்துட்டு திருப்பி பன்னெண்டாம் இடத்துக்கே போயிடுறாரு. பன்னெண்டாம் இடத்துல போய் உட்காந்துட்டு மீண்டும் சிறு சிறு பிரச்சனைகளை கொடுக்குறாரு. அதே சமயத்துல வக்ர குரு எப்போதுமே உங்களுக்கு எடுக்க முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா உங்க ராசிக்கு அவர் ஆறு ஒன்பது கூடியவர். அப்ப இந்த பாவகத்தோட சேர்த்து பலன் சொல்லணும்னா பொதுவா அதிகப்படியான கடனை கட்டி முடிப்பீர்கள். இந்த வருஷம் எதிரிகளை வெல்வீர்கள். அவ்வளவு பெரிய பிளஸ் பாயிண்ட்ல இருக்கீங்க இந்த கடகராசிக்காரவங்க. அதே மாதிரி தனம் சார்ந்த விஷயத்துல ரொம்ப அற்புதமான பலன் இருக்கு. பண விஷயத்துல உங்களுக்கு எந்த குறைபாடுகளும் வரவே வராது. குடும்பம் சார்ந்த விஷயத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. அதே மாதிரி நீங்க பேசுவது, வாக்கு கொடுப்பது எல்லாத்தையும் காப்பாற்ற முடியும். நல்லா வேலை செஞ்சீங்க அப்படின்னு சொல்லப்படுறது தான் அந்த கடகராசிக்குரிய விஷயம். அதிகப்படியான வேலைகள் நீ பண்ண போறீங்க. பெரிய வெற்றிகள் எல்லாம் உங்களுக்கு குமிய போகுது. ஏன்னா ஆறாம் பாவத்தை குரு பார்க்கிறார். அப்ப பெரிய வெற்றிகள் கிடைக்குது. நாலாம் பாவத்தை குரு பார்க்கிறாரு. வீடு கட்டுவீங்க, வாகனம் வாங்குவீங்க, புதிய வாகனங்களால் மகிழ்ச்சி அடைவீங்க, தாய் வழி சொத்துக்களால் நன்மைகள் பெறுவீர்கள். இப்ப எல்லா பிளஸ் பாயிண்ட் பாருங்க. நீங்க இந்த நிகழ்வை பாக்குறவங்க நிறைய பேரு கட்டாயம் நகை வாங்கியிருப்பீங்க, அல்லது வாகனம் வாங்கியிருப்பீங்க, அல்லது வீடு கட்டியிருப்பீங்க. இதுவரைக்கும் எடுக்க முடியாத அளவுக்கு இப்ப நம்ம பட்டு சேரியெல்லாம் பார்த்தோம்னா அதிகப்படியான விலையில இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி உங்க வாழ்க்கையிலேயே உயர்ந்த ஆடைகளை வாங்கி மகிழ்ச்சி பெற்றுக்கொண்டு இருக்கிறது இந்த கடகராசி தான். அப்ப நீங்க என்ன பண்ணணும், சிறு சிறு பிரச்சனைகளை கொஞ்சம் கவனமா எடுத்துக்கிட்டீங்கன்னாவே போதும். பன்னெண்டாம் இடத்துல பதவி சார்ந்த விஷயத்துல மட்டும்தான் பாதிப்பு உறுதியாக உண்டு. ஹெச்ஆரா இருக்கும், மேனேஜ்மெண்ட்ல இருக்கேன், நான் போஸ்டிங்ல இருக்கேன், எனக்கு அந்த பதவியில பிரச்சனை வரும்னா உறுதியாக பிரச்சனை வரும். அந்த ஒரு விஷயத்தை நீங்க சரி பண்ணிக்கணும். பண விஷயத்துல பிரச்சனை இல்லைன்ட்டோம். இளைய சகோதர சகோதரிகளுக்கு பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான காலகட்டம் சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய சகோதர சகோதரிகள்லாம் நல்ல நிலைமையில வருவாங்க. இந்த வேலையில இருக்க இளைய சகோதர சகோதரிகளுக்கு மட்டும் வேலையில இடமாற்றம் உண்டு. அம்மாவுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தாய் தாய் வழி சொத்துக்கள் பூரா உங்களுக்கு ஆதாயம். அம்மாவுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாகுது. கடகராசிக்காரங்களுடைய அம்மாவுக்கு இத்தனை ஆண்டுகளா இல்லாத அளவுக்கு என்னோட உடல் ஆரோக்கியமா இருக்குது அப்படின்னு சொல்ற அளவுக்கு நற்பலன் தான் இருக்க போறாங்க. அதனால நீங்க அம்மா விஷயத்துல கவலைப்படாதீங்க. வாகனம் வாங்குற யோகம் மீண்டும் சொல்றேன் சிறப்பாக இருக்குது. அடுத்தது புத்திர பாக்கியம் சம்பந்தமாக எப்படி இருக்குன்னா கொஞ்சம் வருத்தங்கள் இருக்கத்தான் செய்யும். புத்திரர்களுக்கு இடமாற்றம், நீங்க உங்க முயற்சி மூலியமா புத்திரர்களுக்கு திருமணம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்க கடகராசிக்காரங்க பெரியோர்கள்லாம் உங்க குழந்தைகளுக்கு நீங்க முயற்சி பண்றதை இந்த வருடம் ஸ்டாப் பண்ணுங்க. உங்களுக்கு இப்ப நீங்க கடகராசி, உங்க மனைவி வேற ராசின்னா அவங்க மூலமா முயற்சி பண்ணுங்க. உங்க மூலியமா நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி உங்க குழந்தைகளுக்கு திருமணம் பண்றது கொஞ்சம் தடைகள் இருக்கு. கடன் பிரச்சனை நூறு சதவீதம் கடன் பிரச்சனையை தீர்ப்பீர்கள். புதிய கடன் வந்தாலும் உங்களுக்கு பாதிப்பு அடையாது. ஏன் காரணம் கேட்டீங்கன்னா, புதிய கடன் மூலம் சுப விரயங்களும் உண்டு. பன்னெண்டாம் இடத்தில் ஏதேனும் ஒரு சுபகிரகம் இருந்தால் எப்போதுமே சுப விரயம் உண்டு. ஆனா இன்னொரு விஷயம் பாருங்க, இந்த பன்னெண்டாம் இடத்துல சுபகிரகம் இருந்தால் நிம்மதியா தூங்கலாம் சார். இந்த வருடம் தாங்க சார் நீங்க நல்லா தூங்கி எந்திரிக்க போறீங்க. அப்ப தூங்கணும்னா வீட்டை விட்டு வேலையை விட்டு அனுப்பிடுவாங்களா? வீட்டுக்கு போயிட வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கா? அதனால இதை நீங்க பெருசா கவலைப்படாதீங்க. அடுத்தது கலஸ்தரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எப்படி இருக்கு அப்படின்னா, கலசரம் சார்ந்த விஷயத்துல ஒண்ணு கடன் ஆகுங்க, அல்லது கலஸ்தரத்துக்கு ஏதேனும் விரயங்கள் பண்ணணும் நீங்க, அல்லது அவருக்கு உடல் பாதிப்பு உண்டாகும். அதனால கலஸ்தர விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த வருஷம் கடகராசிக்கு திருமணம் எப்படி இருக்கு அப்படின்னா கொஞ்சம் சுமார் தான். கடகராசிக்காரவங்க ஜாதக ரீதியாக நல்ல தசாபுத்தி நடந்தா மட்டும்தான் அவங்களுக்கு திருப்தியான கல்யாணம் உண்டு. ஆனா இன்னமும் ஒரு பெரியவங்கள்ட்ட நீங்க கேட்டு செய்யலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இரண்டு வருடங்கள் கழிச்சு கடகராசிக்காரவங்களுக்கு திருமணம் பண்ணீங்கன்னா அற்புதமான திருமணம் அமையும். அது வருதி வயது கரெக்டா இருக்கணும். இப்ப இருபத்தோரு வயசு பொண்ணுக்குன்னா நம்ம இருபத்தி மூணு வயசு சொல்லலாம். இருபத்தி ஆறு வயசு இருபத்தஞ்சு வயசு பசங்கன்னா ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லலாம். அப்ப இது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்க பெரியவங்க முடிவு எடுத்துக்கோங்க. ஆனா பனிரெண்டில் திருமணம் பண்ணுவது அவ்வளவு சிறப்பல்ல. திடீர் திருமணமாக அமையும், ரொம்ப சிறப்பாக திருமணம் அமைகிறது இல்லை. அதே மாதிரி ஜென்மத்துல வரும்போது திருமணம் பண்றது ஒரு நிம்மதியான திருமணத்தை தர்றது இல்லை. கோச்சாரங்கள் பலன் தரும்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் தரும். நாம் எடுத்துக்கிற விஷயத்துலதான் இருக்குது, அதை நம்ம கவனிப்பதில்லை. எதை பாதிக்கும், எதை நன்மை செய்யும். அப்ப பாத்தீங்கன்னா இது ரெண்டையும் நம்ம கால்குலேட் பண்ணி நம்ம போக தெரியணும். இப்ப வண்டி வாகனங்கள் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம், என்னங்க கடன் பிரச்சனை தீரும் சொல்லியிருக்கிறோம், பேச்சுவார்த்தைகள் பேசுவது மூலம் நன்மைகள் கிடைக்கும் இருக்கோம், நல்ல உறக்கம் கிடைக்கும் சொல்லியிருக்கோம். அப்ப இதெல்லாம் நன்மைகள் இருக்கு. அப்ப கெடுல்னா கெடுபலனே இல்லை. அப்ப எதுல கெடுபலன் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டீங்கன்னா இந்த வருடத்தை அழகா கடக்கலாம். ரைட்டுங்களா? அப்ப திருமண விஷயத்துல உங்களுடைய விஷயத்துல நீங்க கொஞ்சம் காத்திருப்பது ரொம்ப சிறப்பு. அடுத்தது இந்த மனபயம்னு ஒண்ணு இருந்துச்சு இல்லைங்களா? அந்த மனபயம் இந்த வருடம் தீரும். மனசுக்குள்ள நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பொதுவாகவே கடகராசிக்காரங்க மனதிடம் அதிகம் உடையவர்கள். அவங்களுக்கு குழப்பங்கள் வந்து வந்தாலும் நீங்க இந்த கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா குருவோட பார்வை உங்களுக்கு ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கும்போது மன பயம் வெளியேறும், திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும், தனச்சேர்க்கை நல்லா இருக்கும், சிறப்பா இருக்கும், ஒண்ணும் கவலைப்பட வேண்டியதில்லை. எதிர்பார்க்காத பணம் வரவு வந்துடும். நீங்க எங்கேயோ கொடுத்து வச்சிருப்பீங்க பணத்தை, அந்த பணம் வராதுன்னு நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. அவர் நீதி நான் நீதி நேர்மை ஞானத்துக்குரியவராக இருந்து அவரே கொண்டாந்து கொடுப்பார். அப்பத்தான் அவரை பத்தி புரிஞ்சுக்கிருவீங்க, ஓ இவரும் நல்ல மனிதர் தான். ஆக நீங்க யார்கிட்ட பணம் கொடுத்திருந்தாலும் அவங்க உங்களை விட்டுட்டு அல்லது உங்களை உங்களுக்கு தெரியாம அவர் வெளி வெளிநாடுகளோ ஓடி போயிட மாட்டாரு. எப்படியா இருந்தாலும் திருப்பி அது தருவார்.
அடுத்தது தந்தை. தந்தைக்கு எப்படி இருக்குன்னா வாகன சுகங்கள் உண்டு. தந்தையை சார்ந்த குடும்பத்துல ஒரு திருமணம் நடக்கும், அல்லது வீடு கட்டுவாங்க, ஒரு விசேஷம் நடத்துவாங்க தந்தையை சார்ந்தவங்க வீட்டுல. அப்படின்னா பெரியப்பா வீட்டுல, சித்தப்பா வீட்டுல தந்தையோட வர்க்கத்தை சார்ந்தவங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கு. அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப பிரமாதமா இருக்கும். அப்பாவுக்கு வந்து வாகனம் வாங்குற, புதிய வாகனம் வாங்குற யோகம் இருக்கு. நிலமோ வீடோ வாங்குவாரு. ஒரு பத்திரப்பதிவு அப்பா செய்வார். கடகராசிக்காரவங்களுக்கு அப்பா. ரைட்டு. அடுத்தது தொழில் சார்ந்த விஷயத்துல எப்படி இருக்குன்னா, தொழில் சார்ந்த விஷயத்துக்கு உண்மையிலேயே நீங்க அலைச்சல் திருச்சல் இருந்தே ஆகணும். ஏன்னு கேட்டீங்கன்னா அலைய வேண்டிய சூழ்நிலை, அதனால நிறைய விரயங்கள் ஆகும். அதனால கொஞ்சம் தொழில் சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனமாக இருங்கள். அடுத்தது லாபம் சந்த சம்பந்தப்பட்ட விஷயம்னா லாபம் வந்தே ஆகும். அதை நீங்கள் அதிகமாக செலவு பண்ணுவீர்கள். செலவை குறைச்சிங்கன்னா சூப்பரா இருப்பீங்க. நிறைய ஆடைகள் எடுப்பீங்க, நிறைய நகை வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, வீடு கட்டின வீடை வந்து இன்னும் புதுப்பிப்பீங்க. இப்படி நிறைய பிளஸ் பாயிண்ட்கள்லாம் இருக்கிறதுனால உங்ககிட்ட பணத்தை கையில பிடிக்க முடியாது. இதுதான் உங்களுடைய நிறை குறைகள். தூக்கம் எப்படி இருக்கு அப்படின்னா, இது வரிசை இந்த வருஷம் மாதிரி நல்லா தூங்குனதே கிடையாது அப்படின்னு சொல்ற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில தூக்கம் ரொம்ப சிறப்பா வரும். வெளியூர்கள்ல வெளிநாடுகள்ல போய் தங்க வேண்டிய சூழ்நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, வெளியூர் வெளிநாடுகள்ல போய் சிறப்பாக தங்கக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு உண்டு. வெளிநாட்டுல தங்க வேண்டிய யோகங்கள் நல்லா இருக்கு. அதே மாதிரி சுற்றுலா அதிகப்படியாக போகக்கூடிய ராசிகள்ல கடகராசி ஒன்று. சுற்றுலா ரொம்ப சிறப்பா இருக்கு. அடுத்தது வேலையில உங்களுக்கு ஒரு பெயர்ச்சி உண்டு அப்படின்னா இடம் மாற்றம் உண்டு. ஒரு இடத்த விட்டு பெரிய இடத்துக்கு வேற இடத்துக்கு போவீங்க. இது உயர் பதவியில இருக்கவங்களுக்கு மட்டும். சாதாரண வேலைக்கு போயிட்டு வந்துகிட்டு இருக்கேன் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க ஒரு டெய்லி வேஜஸ் அதே மாதிரி மந்த்லி ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்றவங்களுக்குலாம் என்ன பிரச்சனையுமே கிடையாது. உயர் பதவியில் இருப்பவர்கள் பதவியை விட்டு நீக்கப்படுவார்கள். அடுத்தது சிறு தொழில்கள் பயன் பண்றவங்களுக்கு நல்ல ஒரு பெரிய மாற்றம் இருக்கு. ரைட்டுங்களா? அதாவது ஏற்கனவே ஒரு ஒரு சின்ன விஷயம் சொல்லியிருக்கிறோம். சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்தாலும் கூட அதுல இருந்து நீங்க சரி பண்ணி கொண்டு போக முடியும். சிறு தொழில் பண்றவங்க நீங்க கொஞ்சம் கடின முயற்சி பண்ணுங்க, அதுல இருந்து நீங்க நல்லா வருவீங்க. வியாபாரம் பண்றவங்களுக்கு பெரிய பாதிப்பு இல்லை. தொழில் பண்றது வேற, வியாபாரம் பண்றது வேற. ஸ்டாண்டர்டா தொழில் பண்றது, ரெகுலரா ஒரே மாதிரி தொழில் பண்றது, அவங்க தொழில் பண்ணி மொத்தமா அனுப்புறவங்க அவங்களுக்கு வேற பலனு. வியாபாரம் பண்றவங்களுக்கு நல்லா இருக்கு, அலைச்சல் திருச்சல் இருக்கும், இருந்தாலும் அதுல வந்து ஒரு கஷ்டப்பட்டு ஜீவனத்துக்கு சேர்த்துக்கலாம். மாணவர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப பள்ளி மாறுறவங்களுக்கு பூரா நல்லா சிறப்பா இருக்கு, பள்ளி மாற்றங்கள் நல்லா இருக்கு. அதே மாதிரி கல்வி விஷயத்தில் கடகராசியை அடித்து கொள்ள முடியாது. அந்த அளவுக்கு படிப்பு விஷயத்துல கெட்டிக்காரர்கள் தான். இந்த வருடமும் உங்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயத்துல எந்த பாதிப்பும் இல்லை. தைரியமா நீங்க படிக்கலாம். எடுக்கும் முயற்சிகள் வெற்றி பெறும். அடுத்தது சினிமா சம்பந்தப்பட்டவங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க உள்ளூர்ல பயணம், அதாவது உள்ளூர்ல படம் எடுக்கிறத விட வெளியூர் படங்கள் போய் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி கதைகள்ல வந்து நீங்க கவனம் செலுத்துங்க. ஏன்னா சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படும். உங்கள் பெயரில் படம் எடுக்கிறேன் அப்படின்னு செய்யறவங்க எல்லாம் தோல்வி அடைவார்கள்.
அவரோட டைரக்டர் அவரு, நான் படத்துல நடிக்கிறேன், அவரோட கதை, அவர் அவர் தான் ஜெயிக்கிறார் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க ஜெயிச்சிருவீங்க. கடகராசிக்கு பொறுத்த வரைக்கும் உங்கள் பெயரில் வெளியாகும் அனைத்து படங்களும் தோல்வி அடையும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது மகளிர் பெண்களுக்கு எப்படி இருக்குனாக்க நல்லா எந்த விதமான பாதிப்பும் இல்லை. இப்ப வீட்டுல இருக்கவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும், நல்லா தூக்கம் வரும், எந்த தொந்தரவும் இல்லை, உடம்பு பாதிப்புல இருந்து விடுபடுவீங்க. நிறைய உணவுகள்ல கீரை எடுத்துக்கோங்க, நல்ல சிறப்படையும், பெரிய பாதிப்பு இல்லை. கண் சார்ந்த உடம்பு மட்டும், கண் சார்ந்த பிரச்சனையை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்குங்க. மொத்தத்துல கடகராசிக்கு பதவி உயர்வில் இருப்பவர்களுக்கு மட்டுமே அதிகமான பாதிப்பும், மற்றவர்களுக்கு ஒரு சாதாரண நிலையிலிருந்தே இருக்கு. பொதுவா பன்னிரெண்டாம் இடத்திலேயே தங்கிறது இல்லை குரு. ஒரு இரண்டு மாதம் உங்களுக்கு ஜென்ம குருவாக வர்றாரு. அந்த நேரத்துல குழப்பமான முடிவுகளை எடுக்க வேண்டாம். பதவி உயர்வுல இருக்கிறவங்க ஜென்ம குருவா வரும்போது மீண்டும் அந்த பதவி உங்களுக்கு கிடைக்கும். அதனால வேலை பறிபோயிடுச்சுன்னு நீங்க கவலைப்பட வேண்டாம். வேலை மீண்டும் அக்டோபர், நவம்பர், டிசம்பர்ல மீண்டும் உச்சகட்ட பதவியை நீங்க அடைவீர்கள். நல்ல விஷயங்களோட மீண்டும் சந்திப்போம். நன்றியும் வணக்கங்களும்.